ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஜின் வசியம். இந்த ஜின் வசியம் பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி, நம்ம இந்து மத மார்க்கத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி, ரெண்டு பேருமே செய்யலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஆரம்பத்தில் சொல்லிடுறேன், கண்டிப்பாக அந்த ஜின் வசியம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அமாவாசை அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுடுகாட்டில் வந்து நீங்கள் வந்து ஒரு கோழியை வந்து பலி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஜின்னானது உங்களுக்கு வந்து வசியமாக இருக்கும். நீங்கள் சொல்லுவது அத்தனையும் கேட்கும். நீங்கள் ஏ டு இசட் எது சொன்னாலுமே உங்களுக்கு செய்யும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஜின், அற்புதம் ஜின் வந்து இது வந்து நல்ல ஜின், சரிங்களா? நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏன்னா ஜின்லேயே வந்து ரெண்டு விஷயம் இருக்குது, நல்ல ஜின் கெட்ட ஜின் இருக்குது. இது வந்து நல்ல ஜின், சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் வசியம் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கேட்டது எல்லாருமே கொடுக்கும். ஆனால் ஒரு விஷயம், அது வந்து கொடுக்குறத பார்த்தீங்கன்னா நீங்கள் பயன்படுத்தாமல் மற்றவங்களுக்கு தான் கொடுக்கணும், சரி? நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. இதுதான் ஒரு விஷயம். சரி, இந்த பூஜை முறை எப்படி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பிக்கணும், சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருகில் உள்ள ஒரு சுடுகாட்டுக்கு போயிடுங்க. ஒரு அஞ்சு எலுமிச்சம் அதை எடுத்துக்கோங்க. அந்த அழு அஞ்சு எலுமிச்சம்பழத்தையுமே பாதி பாதி பாதியாக அறுத்துக்கிட்டு, இப்போ எப்படின்னா உங்களுக்கு வசியமாகும் அப்படின்ட்டா உங்களுடைய ரத்தம், சரிங்களா? உங்கள் கையில் வந்து ஒரு சின்ன குண்டூசியை ஊற்றி அந்த அஞ்சு எலுமிச்சம் பார்த்திங்கன்னா பத்து பீஸாக வந்துடும். அதில் வந்து ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு துள்ளி விடணும், சரிங்களா? அந்த ஒவ்வொரு துள்ளியும் விட்டு ஒன்றா மூடிடுங்க. அந்த மூடிய எலுமிச்சம்பழத்தை சிகப்பு நிற கயிறால் வந்து சுற்றி கட்டிடணும், சரிங்களா? கட்டிட்டு நீங்கள் வடக்கு திசை நோக்கி உட்காந்துருங்க. உங்களை சுற்றி அந்த எலுமிச்சம்பழத்தை ஃபுல்லாக உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பாக வச்சுருங்க. ஏன்னா ஜின்னுங்கிறது வந்து ஒன்று ஆபத்தாக இருக்கும், இல்லை நன்மையாக இருக்கும். அதனால் நம்ம வரப்போகிற ஜின்னு தெரியாது. அதனால் உங்களுக்கு பாதுகாப்பு வச்சுருங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தை வந்து சொல்லப்போனால் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லணும். முதல் நாள் மட்டும்தான் நீங்கள் சுடுகாட்டில் சொல்லணும். மற்ற நாட்களில் வந்து வீட்டில் சொல்லலாம், இல்லை காட்டில் சொல்லலாம், அந்த எதுவுமே கிடையாது. நீங்கள் உங்கள் விருப்பப்பட்ட இடத்த விருப்பப்பட்ட இடத்த சொல்லலாம். இதுக்கு வந்து விரத முறைகள் பார்த்தி எதுவுமே கிடையாது. பார்த்திங்கன்னா நீங்கள் அசைவம் சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம், சரிங்களா? எந்த முறையும் கிடையாது. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட உங்கள் உயிருக்கே ஆபத்தாக முடியும். ஏன்னா அந்த ஜின் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அகோர ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை விட தாண்டிய சக்தி வாய்ந்த ஜின் இந்த ஜின், சரிங்களா? இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட் நாள் பூஜை சுடுகாட்டு போகிறீங்க, எலுமிச்சம்பழத்தை அறுக்குறீங்க, அஞ்சு எலுமிச்சம்பழம் பத்து பீஸாக்குறீங்க. அந்த பத்து பீஸ்லேயுமே உங்கள் ரத்தத்துளி ஒவ்வொரு ரத்தத்துளியை விட்டுட்டு மூடி வச்சுட்டு சிவப்பு கையில் கட்டிட்டு உங்கள் சுற்றி வச்சுருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நான் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி உங்களுடைய குலதெய்வம் அதை வந்து மனதார பிரார்த்தித்து ஒரு பதினெட்டு முறை உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. அப்புறம் கணபதியை நினச்சி வேண்டிக்கோங்க, உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சி வேண்டிக்கோங்க, உங்கள் குருவை நினச்சி வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஜின்னோட மந்திரத்தை ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு ஒரு வீதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் சொல்லணும், சரிங்களா? அது வந்து நீங்கள் முதல்ல மட்டும் சொன்ன போதுமானது சுடுகாட்டில். மற்றபடி வந்து மற்ற நாட்களில் வந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்தாலும் அங்கே சொல்ல. ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா தனியாக தான் சொல்லணும். வீட்டில் யாருமே இருக்கக்கூடாது. நீங்கள் தனியான இடத்த தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு பாதுகாப்பு வட்டத்தில் இருப்பீங்க. பக்கத்தில் யாராவது உங்கள் ஒய்ஃபோ இல்லை உங்கள் அம்மா அப்பா வந்தாங்கன்னா பாதிக்கப்படக்கூடும், சரிங்களா? அதெல்லாம் வந்து தனியாக சொல்லுங்கள். இப்படி சொல்லியிருக்கும் பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில அமானுஷ்யமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட தோன்றும். கண்டிப்பாக தோணும். எப்படின்னா காதில் வந்து சில விஷயங்கள் சொல்கிறது, உங்களை வந்து அப்படியே டச் பண்ணிட்டு போகிறது அப்படின்னு சில விஷயங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ளாக நீங்கள் எந்த அளவுக்கு பூஜையை வந்து ஒரு பகை பயபக்தியுடனும் ஒரு ஆத்மார்த்தமும் சொல்கிறீங்களோ அதை பொறுத்து அந்த ஜின்னானது உங்களுக்கு வசியப்படும். இது நூறு சதவீதம் உறுதி. அந்த ஜின் வந்துச்சு அப்படின்னா, ஜின்னுன்னா பார்த்தீங்கன்னா பல பேர் சொல்லுவாங்க கொடூரமாக இருக்கும், நெருப்பாக எரியும் அப்படிலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு குழந்தை ரூபத்தில் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும், சரிங்களா? அதுக்கு வந்து நீங்கள் வந்து படையல் போடுங்க, சரிங்களா? படையல் போட்டு அந்த படையலை சாப்பிட சொல்லணும். நீ என் இதில் என்ன ஒரு முக்கிய விஷயம் அப்படின்னா உங்களுக்கு மன தைரியம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த தைரியத்துடனே வந்து அந்த ஜின்கிட்ட வந்து நான் கொடுத்த படையலை ஏற்றுக்க அப்படின்னு சொல்லணும். அது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கும். ஏற்றுக்கிட்டு உனக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கும். அப்படின்னு பட்சத்தில் நான் கூப்பிட்றப்ப நீ வரணும், நான் செய்கிற செய நான் சொல்கிற செயல்களை வந்து நீ செய்யணும் அப்படின்னு ஒரு வாக்கு ஏ வாக்கு வாங்கிக்கோங்க. அல்லா மேலே சத்தியமோ இல்லை சிவன் சத்தியமோ வாக்கு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தேவைப்படும் பட்சத்தில் வந்து அந்த ஜின்னை வச்சு எல்லா விஷயமும் பண்ணலாம். எப்படின்னா எல்லா விஷயமும் அப்படின்னா பேய் பிடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள பேயை ஓட்டலாம். கீழே புதையல் இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்டுபிடிக்கலாம். பல விஷயங்களை பண்ணலாம். ஆனால் இதில் ஒரு ரிஸ்க் என்ன அப்படின்னா, நீங்கள் கரெக்டாக அமாவாசை அன்னைக்கு வந்து ஜின்னுக்கு வந்து ஒரு அசைவ பலி கொடுத்தே ஆகணும். நாட்டுக்கோழி, அதுவும் கருப்பு கோழியாக இருக்கணும். அதில் எந்த வெள்ளையும் இருக்கக்கூடாது. அந்த கருப்பு கோழியை வந்து அந்த ஜின்னுக்கு வந்து பலி கொடுத்தாகணும். அது வந்து தனிப்பட்ட ஏரியாவில், அதாவது மக்கள் நடமாட்டம் இல்லாத ஒரு ஏரியாவில் கொடுத்தாகணும். கொடுத்துட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு பதினெட்டு முறை சொல்லிட்டு வரணும். இவ்வாறு நீ சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த ஜின்னானது உங்களுக்கு அடிமையாகி நீங்கள் சொல்கிற வேலையை செய்யும், சரிங்களா? இது வந்து நூறு சதவீதம் உறுதி.
இந்த பூஜைக்குரிய மந்திரம் ஓம் நங் ரங் மங் ரங் யங் ரங் குவிய குவிய மகேந்திர ஜின் மையாவே ஜின் அகோர ஜின் யாருக்கும் அடங்காத ஜின் நம்மளாட ஜின் பூத பிரேத சர்வ துஷ்ட பேய் பிசாசுகளையும் சதா கோடி பட் அகோர நசி நவ்வும் சிவாய நம மசி மசி கண்டால் ரசி கட்டாயம் ரசி ரசி மகி ரசி ரசி ஓம் கம் படு படு உனது கோபாக்னி வேலையை விடு விடு சுவாக. இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். இது கொஞ்சம் லாங்கான மந்திரம் தான். இதை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு ஜின்னோட வசியம் உண்டாகும். அந்த ஜின்னை வச்சு பல வேலைகள் நீங்கள் பண் ப பயன்படுத்தலாம். ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, அந்த ஜின்னை வச்சு நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்துங்க. கெட்டதுக்கு பயன்படுத்திங்க அப்படின்னா அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறி உங்களை வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். இதை மட்டும் ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. நல்லதுக்கு பயன்படுத்துங்க. எப்பவுமே நான் சொல்கிறேன், ஒரு மந்திரம் சொல்கிறீங்க அப்படிங்க சொல்கிறீங்க சித்தி பண்ணுறீங்க அப்படின்னா அதை வந்து நல்லதுக்கு பயன்படுத்துங்க. ஒருத்தவன் கெடுத்து போகணும், சாகணும், மரணம் அடையணும் அப்படின்னு சொல்லாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் பண்ண மத சித்தியானது உங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து மாறி நிற்கும். அது போல் தான் ஜின்னோட விஷயமானது நல்ல விஷயம். ஒரு ஏழை குடும்பம் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து செல்வம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வேண்டுங்க, சரிங்களா? அது போல் ஒரு நோய் நோய் வாய்ப்பட்டு இருக்காங்களா, அவங்க வந்து உடம்பு வந்து நல்லாகணும், அவங்க நல்லாகணும் அப்படின்னு சொல்லி பண்ணுங்கள். அதை விட்டுட்டு அவங்க சாகணும், இவங்க சாகணும், அவங்கள ஏவி விடணும் ஏவி விடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து உங்களுக்கு அவங்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ரகசியமான முறை. நான் இப்போ ஓப்பனாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எந்த இதில் எந்த சுச்சமுமே கிடையாது இதில், சரிங்களா? ஏன்னா பல பேர் சுச்சம்னு சொல்லுவாங்க, இல்லை சுச்சமுமே இல்லாமல் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்போடு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஜின்னுங்கிறப்போ வந்து கொஞ்சம் ஆபத்துக்கானதான். ஆனால் நீங்கள் நல்லபடியாக பண்ணீங்க அப்படின்னா அதை விட ஒரு உங்களுக்கு பாதுகா பாதுகாப்பான ஒரு உயிரினம் வேறு எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு வந்து அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் சொல்கிற வேலையை செய்யும், சரிங்களா? நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.